ஏங்க ஏங்க இங்க ஸ்லாப் போட வாங்க. இங்க வேர்வை சர்பத்து மாதிரி வரும், சில நேரம் ரத்தமும் சர்பத்தா வரும். இந்த மாதிரி ஒரு இடம் எங்கேயுமே இல்லைங்க. இது ஒரு குட்டி கேஜிஎஃப்ங்க. ஏங்க நீங்க பத்தாவது ஃபெயில் ஆனாலும் சரி, பன்னெண்டாவது ஃபெயில் ஆனாலும் சரி, இங்க வந்து வேலை செய்யுங்க. இங்க வேலை செய்யும் போது வலிக்கிற வலியில ஏன்டா படிப்பை விட்டுன்னு படிக்கையே போயிருவீங்க. அங்க பாருங்க, அங்க ஒருத்தவன் செத்து செத்து ஜாலியா இருக்கான். இந்த வெயில்லங்க சூப்பரா இருக்குங்க. நீங்க கிளம்பி உடனே வாங்க. இந்த மாதிரி அற்புதமான இடத்தை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஏங்க ஏங்க நீங்க காசு செலவு பண்ணி கூமாப்பட்டிக்கு போறதுக்கு பதிலா இங்க வாங்க, காசு நிறைய சம்பாதிக்கலாங்க. ஏங்க வாங்க, அற்புதமான இடங்க. ஏங்க இங்க ஒருத்தர் வேலைக்கு வந்திருக்காரு, அவர்கிட்டயே அந்த வேலையை பத்தி கேட்போம். ஏங்க அந்த வேலை எப்படிங்க இருக்கு?
உயிர் போகுதுங்க.
உயிர் மட்டும் இல்லைங்க, உடம்பு மட்டும் தாங்க இருக்கும், எல்லாமே போயிருங்க. ஏங்க ஏங்க நூத்தி இருபது கிலோ உடம்பு வந்து எதுவுமே பண்ண முடியாம சென பண்ணி மாதிரி வீட்டுல இருக்கீங்களா? உடனே கிளம்பி வாங்க. இருபது நாள்ல இருபது கிலோ குறைச்சி காட்டுவாங்க. ஏங்க இங்க ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க, இவர்கிட்ட எப்படிங்க இருக்குன்னு கேட்பாங்க. ஏங்க இங்க வேலை செய்யறது எப்படிங்க இருக்கு?
ரத்தம் சுண்டிடுச்சுங்க.
ஏங்க.
நான் வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னையும், இரும்புக்கு பதிலாக வெள்ளியையும், மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தையும், கற்களுக்கு பதிலாக இரும்பையும் வரப்பண்ணி, உன் கண்காணிகளை சமாதானமுள்ளவர்களும் உன் தண்டற்காரரை நீதியுள்ளவர்களும் ஆக்குவேன். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. உன் மதில்களை இரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். Elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.